இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுள.
பனை மரத்தை இப்போ ஏறுற நீ இப்போ பார்த்துடலாம், நீ போ.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ண போறோம்? அந்த பனை மரத்தை ஏறுறேன்னு சொல்லி நான் சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுல பாதி மரம் ஏறிட்டாலும் இந்த வாரம் நான் சொல்றது எல்லாத்தையும் கேட்பேன்னு சொல்லியிருக்காரு.
போ, நீ கீச்சிடலாம், நீ போ.
அதனால ஐயோ இரு மாடு
போடி போடி போ.
ஏறுற பாரு வா.
மாடு கீடு முட்டிட்டு போகுது, போ போ.
ஐயோ இரு ஏறு.
வாராயா வாரா சிக்கிரிச்ச.
என்ன எனக்கு முந்தின்னு போகுது அது. பாத்துவாமா என்ன அங்கிருந்து பார்க்க சின்னதா இருந்தது, இங்க வந்து பார்த்தா கொஞ்சம் பெருசா இருக்கு.
மாடி எத்த தடி.
ஒத்த பனை மரம் ஏறு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணா
எதெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ண முடியாது. அது ஏன் கட்டிக்கிறீங்க இடுப்புல?
என்னது
என்னது இது? மரம் ஏறுறவங்க ஸ்டூல் போட்டு தான் ஏறுவாங்களா?
இல்ல ஃபர்ஸ்ட் அதுதானே
அதெல்லாம் செல்லாது. மரம் ஏறுறவங்க ஸ்டூல் போட்டு ஏறுவாங்களா?
என் கை பத்தாது போலதே.
உன் கை பத்தாதுன்னு நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம்.
வரேன் பாதி மரம் தான்.
பாதி மரம். ஆ
இதை விட கொஞ்சம் சைஸ் சின்னதா இருக்குதா இங்க?
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்கு. எப்படி? உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
நல்லா இருக்குதே கதை இது.
ஏ ஏதோ ஒரு மரம் இருக்கு பாரு சின்னதா.
இந்த கதைலாம் இங்க வேணாம். டீல் படி இந்த மரத்தில் ஏறுற மாதிரி தான் பிளானு.
சரி சரி இரு இரு, ஓனான ஃபர்ஸ்ட் வெட்டிடுறேன்.
ஏறு, இதில் ஏறு. ஆ
போ. உடனே விலங்குகளை துன்புறுத்த கூடாதுன்னு ஏதாவது சொல்லிட்டு பாம்பு எதுவும் இருக்காதுல்ல?
ஓனா ஒன்றா பஞ்சு பாம்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏறு, அது பெருசாக சாதிக்கிற மாதிரி வந்துட்டியே.
ஏமாமா ஒரு பாதி ஒரு பாதி.
விழுறதுக்கு நல்லா இருக்கும் இன்னைக்கு. அந்த பாதியும் கிடையாது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஐயோ வரேன் இரு.
ஆ ஆ
செருப்பு போட்டு வந்துருக்கலாம்.
ஆ சரி,
வாதா தூக்கி விடுத,
தூக்கிலாம் விட முடியாது.
கொஞ்சம் தூக்கி விடுத ஃபர்ஸ்ட்.
நெய் பேட்டா.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
அட என்னடா இது?
வரேன். பணங்க தெரியல சித்தப்பா.
மாமா பைட் வச்சிட போறா மாமா.
அதெல்லாம் உடைக்க மாட்டான் வா.
தனிய பிடிச்ச கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
இங்க வந்து இதை கீழே பிடிக்கிறியா? கீழே பிடியா இதை. ஒரு சின்ன சப்போர்ட் தான்.
புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு?
எம்மாடி
அவ்வளோதான். ஆமா போல.
இருது, அந்த டாப்பு கொஞ்சம் ஈத்து விடுது வாத.
என்ன முதலாளி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாக்ஸிங் கத்துக்கிட்டு இருக்கப்பா. இது அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா?
அதுக்கு ஏன் மிருதங்க வாசிக்கிட்டு இருக்கீங்க?
மிருதங்கம்மா?
பின்ன
என்னப்பா சொல்ற?
என்னம்மா
தமிழ்
முடியாதும்மா. ராஜா கட்டி பூச்சினே கொண்டாரு இரு ராஜா, அப்படியே இருமா பட்டு.
தமிழ் எப்படி வா, எப்படி வா. எனக்கு டாப்பை தூக்கி விடு வரேன். இந்த சைடு
இன்னும் செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. கீழே விழுந்தால் ஒரு எலும்பு தேராது. கோவிந்தா, I know Govinda.
இல்ல வெயிட் லாஸ் பண்ணணுமா?
அது இல்லதாம்மா. இல்லை இல்லைங்க, பாதி மரம்லாம் ஏறலம்மா நீ.
பாதி மரம் ஏட்டம் பாரு. அம்மா இதை பாரு, கீழே இருந்து பாரு.
இல்லம்மா கண்ணா, பாதி மரம்லாம் ஏறலம்மா நீ, இன்னும் ஏறலம்மா.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
எப்படி இறங்குறது?
அதனால தான் இறங்க சொன்னது.
மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு. என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்? இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் வெளியே போகணுமே, நான் என்ன செய்வேன்? அரே கோபாலு, என்னை கூட்டிட்டு போடா. எங்கடா இருக்க கோபாலு?
இரு வரேன். இன்னும் ஏட்டா?
தேவையில்ல, இறங்கு. பனை மரத்தை ஏறி போட்டு ட்ரெஸ்ஸு கை கை காட்டு, இந்த கையை காட்டேன். இந்த கையெல்லாம் கீச்சிக்கினது தான் மிச்சம். இந்த கால் எல்லாம் கீஞ்சி போச்சு. போ, ஏறன்னு பெருசாக பேசினா மட்டும் பத்தாது. போ லொடுக்கு பாண்டியே,
பாதி ஏறணும்ல,
ஒன்றும் ஏற நீ கிளம்பு. பக்கத்தில் வரலாம், கீழே வந்து பல்லுகள்லாம் பேர்ந்துருக்கும். ஓடு ஓடு.
அதனால இதெல்லாம் எல்லாம் தவிர்க்கவும். இந்த மாதிரி பில்டப் பண்ணி ஏறிட்டு தொப்புன்னு கீழே விழுந்துட்டு அவ்வளவுதான்.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
அந்த பக்கம் எங்க போறீங்க இப்போ?
இரு இரு, இங்க வா, இங்க வா, உனக்கு ஒண்ணு காட்டுறேன் வா.
அந்த பக்கம் எங்க போற? அதான் அதான் இப்போ என்ன பண்றதுனாக்கா என்ன பண்றதுன்னே தெரியல, எங்கெங்கயோ தெரியல.
இங்க வா, நான் வரும்போது இங்க ஒண்ணு பார்த்தேன். நான் பேசுறது கேக்குதா? வரும்போது இங்க ஒண்ணு பார்த்தேன். இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, அது பேர் எனக்கு தெரியல, அதனாலதான் இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்கேன்.
உனக்கு இருக்க வியாதிக்கு நீ வெளியே அலையக்கூடாது.
Correct.
உனக்கு ஆயம் பாக்க எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிது, வா உனக்கு தரேன்.
Memory loss. Okay doctor.
பச்சை பயிர்ன்றது தெரியல. எந்த ஊர்மா நீங்க?
பச்சை பயிர் பேரு இல்ல, நான் சின்ன வயசுல இருந்து ஹாஸ்டல்லே படிச்சேன்.
நீங்க பேசுறது யாரும் வீடியோ எடுக்கலைங்க. நாங்க
நான் சின்ன வயசுல இருந்து ஹாஸ்டல்லே படிச்சேன்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு 12th standard 4 செவத்துக்குள்ள. அதனால எனக்கு
எல்லாரும் 4 செவத்துக்குள்ள தான் படிப்பாங்க.
இந்த மாதிரி எல்லாம் சொல்ல, அதாவது நான் ஹாஸ்டல்ல வந்து எப்படி சொல்றது,
ஹாஸ்டல்லே தான் படிச்சியா? ஸ்கூலுக்குலாம் போகலையா?
என்ன நீனு ஹாஸ்டல்ல தங்கி படிச்சேன்.
ஆ
1 to 12th standard வரைக்கும் நான் ஹாஸ்டல்ல படிச்சேன்னா, அதனால வெளி உலகம் எனக்கு தெரியாது. அதனால இந்த பேர்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
ம்.
சொல்லி எனக்கு தெரியுது. பச்சை பயிர் பாரு, வரும்போது பார்க்க நல்லா இருந்துச்சு. சின்ன வயசுலலாம் இது அந்த மாதிரி பிச்சு, இந்த மாதிரி பிச்சு இந்த பயிரை எடுத்து இந்த மாதிரி சாப்பிடணும்.
தமிழ் அன்னைக்கு வந்து சாப்பிட்றியா?
எனக்கு வேணாம்.
நல்லா வேணாம் தான் சொல்லுவாரு.
அவ்வளோதான், கத்துறான், நீ கிளம்பு.
ஆனா அவர் சாப்பிடுவாரு. அதனால கொஞ்சம் நாலு பறிச்சுக்கலாம். என் பையன் வேற அழ ஆரம்பிச்சிட்டான். பாரு, போதுமா?
போதும் போதும், இருக்கிறதே 4 செடி, ஊர் பட்டது உருவாத, வா போகலாம்.
வந்து பறிச்சுக்கோ. சரி.
ஓவரா பேசாத, நல்லா சீக்கிரம்.
இல்ல இல்ல, இயற்கை அழகே அழகுதாங்க பாரு. இங்கதான் ஒரு மாதிரி தூய்மையான காற்று கிடைக்கும். இந்த மாதிரிலாம் சொன்னா அடிச்சிடாதீங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஐயோ, பையன் அழுகுறான். இப்ப நம்ம எங்க போறோம் அப்படின்னா, அங்க ஒரு மாங்காய் மரம் தெரியுது பாரு. அந்த மாங்காய் மரத்துல அவ்வளவு மாங்காய் காய்ச்சி, அந்த மாங்காய் பார்க்க அவ்வளவு அழகா இருக்குது. செந்தூரா தானே?
செந்தூரா தான்.
செந்தூரா தானே? வா. மரம் ஏறலன்ற மரம் ஏறன்னு சொல்லிட்டு கால்லாம் லைட்டா கீச்சிக்கிச்சு போல. உனக்கு தரேன்னு சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் சாப்பிட்டேன் தமிழா.
வா வா வா.
ஏ பட்டன் ரோஸ் தானே அது?
ஊரா மூட்டு கையில் போய் காலை வச்சா காலே வெட்டுவாங்க. வா.
ஐயோ, வா வா வா. ம் பாருங்க, இதுதான் அந்த மாங்காய் மரம். எவ்வளோ காய் பாரு. ஆஹா தமிழ்மா, நல்லா கொத்து கொத்தா இருக்குதுல்ல. இரு, இப்படி இருக்க மாங்காவை சாலை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தா ஆஹா. பறிச்சிடலாமா?
ஏய் நோ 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 நோ,
ஏன்னா அது மரத்துல இருக்கிறது அழகு இல்ல?
என்னென்னலாம் சொல்கிறான் பாருங்க.
கை கெட்டினது வாய் கெட்டலன்னுவாங்க, நமக்கு வாய் கெட்டுது. தமிழ்மா பறிச்சிடலாமா வேணாமா?
எடுத்துரு அத்துக்கோ.
என்ன பண்ணுவோம், உடனே பால் வரும். அப்படியே எங்கேயாவது கிடைச்சதுன்னா போட்டு தீத்திடணும். தீத்திட்டு இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்லைஸ் பண்ணி மிளகாத்தூள் உப்பு அதெல்லாம் போட்டு தொட்டு சாப்பிட போகிறோம். வா.
அதெல்லாம் இப்போ சாப்பிட போகிறதில்ல, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்க, டைம் ஆகுது.
ம் சரி வா போகலாம். அங்கே பாட்டி வீட்டில் பறிச்சுன்னு வந்தோம்ல, அந்த மாங்காய் அங்கே சாப்பிட முடியல. சரி அதான் இங்கே வந்து உடச்சி மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்றலான்னு. கத்தியெல்லாம் கட் பண்ணக்கூடாது, கல்லை எடுத்து
என்னடா இது?
போடா போடா. ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறான்.
அவ்வளோதான். வாங்க, என்ன இது உள்ள இப்படி தான் இருக்குமா? செந்தூரா?
பிஞ்சு காய் அறுத்துன்னு வந்துட்டீங்க, அப்படிதான் இருக்கும்.
ஐயோ, பிஞ்சு காயை அறுத்துட்டோம். சரி விடு, ஃபீல் பண்ண அப்புறம். நல்லா தான் இருக்குது. கால் வலிக்குது.
வலி எனக்கு தேவையில்ல.
சாப்பிட்றியா ஒன்று? ஏன் மூக்கில் வேற கட்டி மாங்காய் வேற சாப்பிட்றோம், இன்னும் கொஞ்சம் கட்டி வந்துடும் பயமாகுது. மாங்காவோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் விளாக்ல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.